மீனராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் நல்ல சாரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி பண்ணுவாங்க. நண்பர்களை நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க. அவர்களால் உங்களுக்கு மேன்மை உண்டு, நற்பலன்கள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்குது, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒன்று எதுலையா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பண்ண முடியலன்னா விட்டுருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்தில் நிறைய தடைகள், அதுக்கப்புறம் சுமார். அதனால் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். அதுலேயும் தேவையில்லாத பயணம், அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், இதுவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு சுமார். உங்களுடைய மன வாழ்க்கையுமே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அவருக்காக உழைக்க வேண்டிய காலம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை என்பது உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. வேலை நல்லா இருக்குது. எந்த ஜாப்பில் இருந்தாலும் சரி, வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியங்கள், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டு, இதை எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுடைய ஜாப்பில், உங்களுடைய கெரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது கடன் லோன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்குங்க. ஒருவேளை எனக்கு நோயினுடைய தன்மை, கடனுடைய தன்மை அதிகமாக இருக்குன்னா நோயினுடைய தன்மை குறையும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரிகளாக நன்மை, இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ்லாம் இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இந்த வாரம் நீங்கள் சிவன் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமான வழிபாடு பண்ணுங்கள். அதே போல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு சில கெடுபலங்களும் குறையும், தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.